அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் இந்த ஆரோக்கியத்தை விண்வெளி வாழ்க்கைக்காக எதிர்காலத்தில் மனிதன் விண்வெளிக்கு பயணம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறான். அந்த நோக்கத்தில் தான் இந்த கல்வி. ஆகையினால நாம் வந்து கொஞ்சம் படித்ததெல்லாம் கொஞ்சம் மறந்துவிட்டு சுயமாக சிந்திக்கணும். படித்ததெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு நாம் கொஞ்சம் சுயமாக சிந்திக்கணும். You forget all the old thoughts. We forget all the old thoughts and think for ourselves. There is much more and I will tell you later அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் we forget all old you should forget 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 we should forget the old items, the old theory. We think in new way. We think in new way. We will think, we think in new way. This is very very important matter. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, விண்வெளி வாழ்க்கைக்கு தகுதியில் உடலாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறத பரிணாம கொள்கை. ஆக பரிணாம கொள்கை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் இதில் வர முடியும். ஆகையினால வெறுமனே பொழுதுபோக்குகின்ற இதற்கு நம்ம அடிப்படையிலே சரி செய்யணும். பசிதாகத்தை கட்டுப்படுத்தணும், அடிப்படையிலே சரி செய்யணும், மனிதன் தப்பிச்சு போகணும், தக வைக்கணும், இனப்பெருக்கம் செய்யணும், எங்கே போனாலும் வாழ முடியும். இப்போ நமக்கு தேவை வந்து விண்வெளியில் போய் குடியேறுவதற்கு இது இருந்தால் போதுமானது. எரிபொருள் செலவு தான் தேவை. எரிபொருள் செலவு இருந்துட்டோம்னா அங்கே மிதவை வீடுகளை கட்டி கொண்டு வாழ முடியும். அதுக்கான கண்டுபிடிப்பு நம்மகிட்ட இருக்க தான் செய்கிறது இல்லையா? I have a two kind of method. I have a two kind of method for space exploration. I have a two invention. One invention gravity wheel, developed by the developed one invention developed from the Venkatesan theory, and one invention developed from the CCW engine, that also from Venkatesan theory. That name is Thanmingan. That will use for the space exploration and for the space development. That's quantum science, quantum electrochemical science, quantum electrochemical science. Only fuel, fuel. What is a fuel? That fuel convert into the energy. Some electromagnetic nanoporous ceramics, electromagnetic nanoporous ceramics is used. I used some electromagnetic nanoporous effect. That nanoporous effect, that means NaCO2, that means MgCO3, that means Fe2O3, and the combined three items gives the energy.
This is automatically it goes to self ionization and self dissociation, self association. This is quantum technology. Understand? ஆகையினால நாம் வந்து இதை புரிஞ்சிக்க முடியும். அதாவது நாம் இந்த சிறு அந்த சோடியத்தையும் சோடியம் என்கிற உப்பையும் மெக்னீசியங்கிற உப்பையும் இரும்பு தூள், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா இரும்பு தாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபெரைட்டுன்னு சொல்லுவாங்க, இரும்பு பொடி, இந்த மூணையும் கலந்து ஒரு செந்தூரமாக மாறிக்கும். அதை சுட்டு எடுக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு செராமிக் மாதிரி மாறிடும். செராமிக்னா ஒரு ஓடு, மண் ஓடு மாதிரி, பானை ஓடு மாதிரி மாறிக்கும். இந்த பானை ஓடு தான் சுட்டோம்னா பானை ஓடு சிகப்பாக இருக்கிற மாதிரி இது சிகப்பாக மாறிடும். அது வந்து என்ன பண்ணோம்னா தானாகவே தண்ணீரை பிரித்து கொள்ளும். தானாகவே தண்ணீர் பிரிச்சுக்கும். பிரிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் அது வந்து நேர் மின்வாய் திரும்ப ஏனோடு கேத்தோடுன்னு சொல்லுவாங்க. நேர் மின்வாய்க்கு வந்து சில்வர் தகடும், எதிர் மின்வாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் தகடு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு 0.7 வோல்ட்டுமே 0.7 அல்லாத நியர் 0.9 வோல்ட் வரைக்கும் வரும். 0.9 வோல்ட்டையும் இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 மில்லி ஆம்ப் வரைக்கும் கிடைக்கும் ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு. அப்போ எந்த அளவுக்கு சதுர சென்டிமீட்டர் அகலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து மின்சாரம் கிடைச்சிட்டே இருக்கும். எரிபொருள் வந்து தண்ணீர் தான். தண்ணீர் ஆவதும் இல்லை, தண்ணீர் அழிவதும் இல்லை. இது அடிப்படை. ஆகையினால நாம் வந்து இதுதான் விண்வெளியில் குடியேறதுக்கான வாய்ப்பு. இது கண்டுபிடிச்சாச்சு. இது விரைவில் வெளியே வரப்போ கொஞ்சம் நாளாகும். இப்போ ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி முன்னேற்றம் வரும்போது செய்வோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அது 9ஆம் பாடத்தில் பார்த்தீங்கன்னா ஆனால் இது 13வது பாடம் பகுதியாக இருக்கலாம். 9வது பாடத்தில் 13வது பகுதியாக இருக்கலாம். சரித்திரத்தை மறுபடியும் தொடர்கிறேன். சரபோஜி மகாராஜாகவே மாறுவேடத்தில் சத்குரு தியாகராஜரை போய் பார்க்கும் ஒரு நிலை ஏற்பட்டது. தியாகராஜர்னு சொல்கிறாங்களே இசைக்கலைஞர், அவர் வந்து இதே மாதிரி அக்பர் காலத்தில் நடந்திருக்கிறது. தான்சேன், அக்பர் காலத்தில் தான்சேன் ஒரு பெரிய ஞானி. குருவான ஹரிதாஸ் சுவாமிகளை அவர் அக்பருடைய குரு யாருன்னா ஹரிதாஸ்ன்னு சொல்லுவாங்க. அக்பருடைய குரு, அக்பருடைய ஆசிரியர் ஹரிதாஸ். சாதி பேதமாக சித்தர்களுக்கு யோகிகளுக்கும் சாதி பேதம் கிடையாது. குருவான ஹரிதாஸ் சுவாமிகள் அக்பர் மாறுவேடத்தில் சென்று காண வேண்டிய நிலை ஏற்பட்டது. மனிதன் பழைய தீய சம்சாரங்களினால், பழைய தீய பழக்கத்தினால் யோகத்திற்கு தடை ஏற்படும். ஆசைகளை அனுபவித்து தீர்க்கலாம் அல்லது ஞான விசாரணையினால் அவைகளை வெல்லலாம். தீய பழக்கங்களை மாற்றுவதற்கு அவற்றுக்கு எதிராக நல்ல பழக்கங்களை உண்டாக்குவதே ஒரே மருந்து என்று விவேகானந்தர் தனது ராஜயோகம் பக்கம் 181 கூறுகிறார். ஸ்ரீ பகவத் பாதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுவது எல்லோரும் ஆறுதல் அளிப்பதாக அமைகிறது. 6வது அத்தியாயம் 37, 38, 39வது ஸ்லோகங்களில் அர்ஜுனா முயற்சி போதாமல் யோகத்திலிருந்து மனதை நழுவ விட்டவன் யோக சித்தி அடையவிட்டால் அவன் என்ன கதி அடைவான் என்று கேட்கிறான்.
அர்ஜுனன் முயற்சி போதாமல், அர்ஜுனன் சொல்கிறான், முயற்சி போதாமல் யோகத்திலிருந்து மனதை நழுவ விட்டவன் யோக சக்தி அடைய விட்டால் அவன் என்ன கதி அடைவான்? அதற்கு அந்த கிருஷ்ணன் சொல்கிறான். அதற்கு பதிலாக பகவான் கிருஷ்ணன் 40 முதல் 47 வரை உள்ள ஸ்லோகங்களில் அர்ஜுனா, இந்த உலகத்திலோ பரலோகத்திலோ அவனுக்கு அழிவே கிடையாது. அப்பனே நல்லதே செய்தவன் என்றும் துர்கதி அடைய மாட்டான் என்று கூறி யோகத்திலிருந்து நழுவியவன் மறுபிறவி எடுத்து அவன் முயற்சிகளினால் அடைந்த அதே யோகத்தில் பயிற்சியினால் தனக்கு தெரியாமலேயே யோகத்தின் பக்கம் இழுத்து செல்லப்படுகிறான். தனக்கு தெரியாமலேயே யோகத்தின் பக்கம் இழுத்து செல்லப்படுகிறான். கடந்த பல ஜென்மங்களில் தான் செய்த முயற்சியினால் யோக சித்தியை பெற்று அதன் மூலமாக பரகதி அடைகிறான் என்று கூறுகிறார். யோகத்தின் பிரதிபலிப்பு மனிதனுக்கு மனிதன் மாறுபடும் என்பது வெளிப்படை. மாறுபடும் என்பது வெளிப்படை. சரியா? மாறுபடும் என்பது வெளிப்படை. சரி, பரிணாம சித்தாந்தம் இது பரிணாம சித்தாந்தம் நம் நாட்டு ஞானிகளுக்கு புதியதல்ல. பரிணாம சித்தாந்தம் நமது நாட்டு ஞானிகளுக்கு புதியதல்ல. திருவாசக பாடல் ஒன்று, புல்லாகி பூடாகி புழுவாகி பல்விருக்கமாகி பறவையோடு எல்லா பிறவியும் பிறந்திழைத்தேன் என்று கூறுகிறது. கடந்த பல கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நாம் இருந்திருக்கிறோம் என்றும் பல்வேறு பிறவிகளினால் நம் அறிவு ஓரறிவு நிலையிலிருந்து இப்போதுள்ள ஆறறிவு வரை வளர்ந்திருக்கிறது என்று நாம் நிச்சயம் தெரிகிறது. சரி, அறிவு பலம் பெருகி வரும்பொழுதே நம் உடல் பலம் குறைந்து வந்ததும் வெளிப்படை. ஒரு கண்ணுக்குட்டி பிறந்தவுடன் ஓடக்கூட முடியும். மனித குழந்தையின் நிலை நமக்கு தெரியும். இதுபோல இனப்பெருக்க வேகம் குறைந்து வந்திருப்பதும் நமக்கு புரிகிறது. தகுந்த சூழ்நிலையில் ஒரு பாக்டீரியா சில மணித்துளிகளில் லட்சக்கணக்கில் பெருகும். மனிதன் அவ்வாறு அல்ல. மேற்படி தகுந்த சூழ்நிலையில் பாக்டீரியா ஒரு மணி நேரத்தில் லட்சக்கணக்கில் பெருகிவிடும். ஆனால் மனிதன் அப்படி அல்ல. சரியா? மேற்படி நேர்கோடில் நீட்டி பார்த்தால் திருவள்ளுவர் சொன்னபடி யமனை வெல்லும் உடல் நம்மிடம் உள்ளது என்பதும், தகுந்தபடி இயற்கையை புரிந்து கொண்டு அதன்படி வாழும் வாழ்க்கை மட்டுமே நமக்கு தேவை என்பதும் நமக்கு தெளிவாகும். இது காலத்தின் கடமை. யோகம் எனப்படுவது சித்தத்தினது விருத்திகளை ஒடுக்குவதாகும். பதஞ்சலி யோகசூத்திரம் 1-2. பசியை வென்றவனுக்கு அவனுடைய சித்தத்தின் விருத்திகளில் பெரும்பகுதி ஒடுங்கிவிடுகின்றன. பதஞ்சலி யோகசூத்திரம் பதஞ்சலி யோக சூத்திரம் பசியை வென்றவனுக்கு அவனுடைய சித்தத்தின் விருத்திகள் பெரும்பகுதி ஒடுங்கி விடுகிறது. ஆசனத்தில் மாதக்கணக்கில் அவனால் நிலைக்க முடியும். விண்வெளி சக்தியான பிராணனில் அவன் வாழ்வதால் பிராணாயாமம் இயற்கையாக அவனுக்கு வந்து அடைகிறது. இந்த மிகப்பெரிய பொக்கிஷம் கோடிக்கணக்கான வருடங்களில் நாம் இயற்கையோடு சேர்ந்து செய்த சாதனை மண்ணும் கல்லும் மனிதனாக மாறி இருக்கின்றன. விஞ்ஞானம் இயற்கையிலிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறது. விஞ்ஞானம் இயற்கையிலிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறது. இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டி நிறைய இருக்கிறது. இந்த அறிவு பகுத்தறிவின் தாண்டி அண்டவெளியுடன் உயிருக்கு ஏற்பட்டுள்ள உறவு என்பதை நம் கல்வி முறை உணர வேண்டும். நான் ஏற்கனவே எழுதியபடி கீழ்நாட்டு அறிவு அண்டவெளி தொடர்பிலிருந்து ஆரம்பித்து சிறிய விஷயங்களை விளக்குகிறது. மேல்நாட்டு அறிவு விஷயங்களை விளக்குகிறது. மேல்நாட்டு அறிவு பகுத்தறிவு இன்னும் தாண்டவில்லை. மேல்நாட்டு அறிவு பகுத்தறிவை இன்னும் தாண்டவில்லை. இதனால் தான் கல்வித்துறையில் பிரச்சனை ஏற்படுகிறது. பரிணாம சித்தாந்தம் கிழக்கு நாடுகளுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் சேர்ந்து ஒப்புக்கொள்ளும் ஒரு கொள்கை. நாம் அதிலிருந்து ஆரம்பிக்கிறோம். பரிணாம சித்தாந்தம் கிழக்கு நாடுகளும் மேற்கு நாடுகளும் சேர்ந்து ஒப்புக்கொள்ளும் ஒரு கொள்கை. நாம் அதிலிருந்து ஆரம்பிக்கிறோம். பசியை முறைப்படி நிறுத்திய பின்பு இயற்கை நம்மை எந்த வழியில் அழைத்து செல்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். பசியை முறையாக நிறுத்த கற்றுக்கொண்ட பிறகு இயற்கை எந்த வகையில் நம்மை அழைத்துச் செல்லும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதில் வெளிப்படையாக தெரிவது மனித சமுதாயத்தின் விண்வெளி வாழ்க்கை அதை நோக்கி பீடு நடை போடுவது நம் எல்லோருக்கும் உகந்தது. அதனால் அஷ்டாங்க யோகத்தை பயன்படுத்தி, அஷ்டாங்க யோகத்தை பயன் கருதி நாம் பிராணாயாமத்துடன் காற்றோட சேரு சுவாசத்தை, இயற்கை சுவாசத்தோட பிராணாயாமத்துடன் தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கிறோம். மனித சமுதாயம் விண்வெளியில் வாழும்போது இயற்கை மேற்கொண்டு நமக்கு வழிகாட்டும் என்பதில் எந்த அளவும் ஐயமில்லை. வருங்கால திருமணங்கள் விண்வெளி கலங்களிலேயே நடக்க வேண்டும் என்பது நமது எதிர்பார்ப்பு. கீழ்நாட்டு கண்டுபிடிப்புகளான வாஸ்து, சோதிடம், மந்திர ஆகிய சாஸ்திரங்கள் விண்வெளியில் தகுந்த ஆராய்ச்சிகள் அடிப்படையாக கொண்ட மாறுதல்களுடன் கடைப்பிடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். அதாவது கீழ்நாட்டு கண்டுபிடிப்புகளான வாஸ்து, சோதிடம், மந்திரம் ஆகிய சாஸ்திரங்கள் விண்வெளியில் தகுந்த ஆராய்ச்சிகள் அடிப்படையாக கொண்ட மாறுதல்களுடன் கடைப்பிடிக்கப்படும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். அதாவது தகுந்த மாறுதலோடு இப்போ வாஸ்து சாஸ்திரம், அந்த கட்டடக்கலை, அப்புறம் சோதிட சாஸ்திரம் என்ற வானியல் கலை, அப்புறம் மந்திரக்கலை என்ற இந்த மாதிரி கலையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த சாஸ்திரங்கள் விண்வெளியில் தகுந்த ஆராய்ச்சிகள் அடிப்படையாக கொண்ட தகுந்த ஆராய்ச்சிகள் அடிப்படையாக கொண்ட மாறுதல்களுடன் கடைபிடிக்கப்படும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆக இந்த மூன்றுமே சரியான ஆராய்ச்சிகள், தகுந்த ஆராய்ச்சிகள் அடிப்படையாக கொண்டு, இந்த ஆராய்ச்சிகள் அடிப்படையாக கொண்டு, தகுந்த ஆராய்ச்சிகள் அடிப்படையாக கொண்டு, தகுந்த ஆராய்ச்சிகள் அடிப்படையாக கொண்டு என்ன? ரியல் ஃபிட்னஸ். தகுந்த ஆராய்ச்சினா ரியல், தகுந்தன சூட்டபிள் ஃபிட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. தகுந்த ஆராய்ச்சிகள், அது தகுந்த ஆராய்ச்சிகள் இருந்தால் தான் இது பண்ண முடியும். இந்த மந்திர சாஸ்திரம் எதற்கு, சோதர சாஸ்திரம் எதற்கு, வாஸ்து சாஸ்திரம், இந்த கட்டடக்கலை எதற்கு, மந்திரம் என்ற அது எதுக்கு, வானியல் கலை எதுக்கு, இந்த மூன்று எதற்காக அப்படின்னு தகுந்த ஆராய்ச்சிகளோடு பண்ணணும். நீங்கள் பசித்தாகத்தை முறையாக கற்றுக்கொள்ளாமல் எப்பவுமே பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டே இருந்தோம்னா எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? என்ன, whenever we begging life, whenever we are go to, whenever we goes to begging life, this is not a nature, this is bad nature. சாப்பாட்டுக்காக நம்ம பிச்சை எடுத்துகிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கும் நம்ம சாப்பாட்டுக்காக பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறோம். உழவர் பெருமக்களும் கஷ்டப்பட்டு துன்பப்படுறாங்க. தவயோகிகள் தப்பிச்சு போகிறாங்க. தவயோகங்கிறது ஒவ்வொரு மனிதனும் பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது தவம். பசி தாகத்தை கட்டுப்படுத்தி தன்னையும் சாகடிக்காமல் பிற உயிரையும் கொல்லாமல் இருப்பதும் தவமாகும். உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகண் செய்யும் அற்றை தவத்திற்கு. இதுக்கு தவறான பொருள் கொடுத்ததுனால தான் நம்ம வந்து பிறவி நோய், பசி நோயை வந்து நம்ம முறையாக நிறுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி முறையாக நிறுத்த கற்றுக்கொண்டுட்டோம்னா இந்த இயற்கை நம்ம எப்படி அழைத்து செல்லும் நம்ம புரிந்து கொள்ள முடியும். சரியா? இதோட நான் வந்து இந்த 13ஆம் பாடத்தை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில்.